200, 200, 250, 50, 200.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெத்தில போடுற உயிரோட நிற்கிது. ஆனால் இது வந்து விற்கிறாதாம்னு சொன்னார். அப்போ இவரை பிடிச்ச கடல் போட்ட மீனை பார்த்தீங்கன்னா பறந்து காய்க்கணும்.
800, 800, 800, 800, 850.
இன்றைக்கு அப்போ மீன் உங்களுக்கு இன்றைக்கு இவ்வளோ தானா மீன்? தாய் தமிழ் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சுழிபுரம் சவுக்கடி கடற்கரை தான் வந்து நாங்கள் இந்த மீன் சந்தையை பதிவேற்றதுக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நானும் நிசாந்தன் தான் வந்து நாங்கள் இப்போ மீன் என்ன விலை போகுது என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க தான் வந்து நாங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான போட் வந்து கடலுக்கு போகல. என்ன காரணம்னா இந்த காற்று மழை காரணமாகவும் மற்ற வந்து இந்த தொழில் இல்லைன்னு சொல்லி, அதாவது கடத்தொழில் இல்லையான்னு சொல்லி போகல. கட்டுமரங்கள்லாம் பக்கத்தில் போயிடும் இந்த களங்கட்டி கூடுகள் பார்க்கறதுக்கு. பாப்பா இப்போ வர மீன்கள் என்ன விலை போகுதுன்னு சொல்லி மறக்காம சேனலுக்கு புதுசாக வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு லைக் பண்ணிக்கொண்டு உங்க ஆதரவு தாங்க. காணொலி திறந்து வாங்க. இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறது எந்த இடம்னு காணொலியை பாருங்க தெரியும். இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா இந்த யுத்தத்தின் போது இடம்பெயர்வின் போது வந்து கைவிட்டு சென்ற மாடுகள் வந்து இங்கே அதிகமாக நின்றது. முதலெல்லாம் நான் இந்த இடத்தால போகும்போது இதில் வேலியெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 600 700 மாட்டை இந்த இடத்த காணக்கூடியா இருக்கும். பெரிய பெரிய நாமல் எல்லாம் நிற்கும். அதெல்லாம் ஆட்களை களைச்சி கொண்டு வரக்கூடிய மாடுகள், கிட்ட போகலாம் முடியாது அப்படின்ற மாடுகள். இப்போ அந்த மாடுகள் ஒன்று கூட இல்லை இந்த இடத்துல. எல்லாம் வந்து சூறையாடப்பட்டுட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் நரி எல்லாம் இந்த இடத்துல இப்போ நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 மைலுக்கிட்ட இப்போ இங்கே காணக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நண்பர்களோட வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு சூப்பர் இடம் உண்டு, நல்ல கடற்கரை உண்டு. முதல் இந்த இடத்துல குப்பையில எல்லாம் கொட்டுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா குப்பையில எல்லாம் கொண்டு வந்து கொட்ட வழுக்கிறீங்க. அதோட கவர்மெண்டால இப்போ இந்த கரையில் இருக்கிற காணி, இந்த கேட்டுகள் போட்ட காணி எல்லாம் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வைக்கிற சின்ன சின்ன பாடி என்று சொல்கிற அந்த பொட்டில்கள் போட்டிருக்கீங்கன்னா வடிவாக இருக்குது. மழையெல்லாம் ஓடி போயிறாங்கல்ல சின்ன அதுக்கு இருக்கிறாங்க. இந்த களங்கட்டி கூட்டில் வந்து மீன் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆள் இந்த கூடு பார்க்கறது போய் கொண்டிருக்கா, களங்கட்டி கூடு. என்ன ஒரு சம்பவம் ஒன்று பார்த்தீங்கன்னா அவையில் வந்து போட்டை கொண்டு வந்து கடலுக்கே நிற்கிறோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பு மட்டம் முழங்கால் மட்டம் மேலே தண்ணி நிற்கிது. அப்போ வந்து நாங்கள் போய் எடுக்க முடியாமல் போயிட்டுது. இந்த மீனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வலையை வச்சு அந்த கூட்டுக்கே இந்த கலைச்சி கொண்டு ஒரு சுருக்குக்கு கொண்டு விட்டுட்டு இப்போ அந்த சுருக்குகளால் மீனை அடிக்கணும். இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அதுக்கெல்லாம் அந்த மீன் எல்லாம் வந்து சேர்ந்துருக்கும். அப்படியே எடுத்துக்கொண்டு வருவினோம்.
இப்போ அலை கொஞ்சம் கூடன்றதுல உங்களுக்கு அந்த வடிவா தெரியுது இல்லை. இது அந்த அலை இல்லையண்டா வடிவா தெரியும். இந்த அவைண்ட அந்த மீன் கூட்டுக்கு போகிற வலையில இந்த கஞ்சல் இருக்கிறத எடுத்து கொண்டு வர்றார். மீனும் கொண்டு வர்றாரு. பார்ப்போம் ஐயாவோட. ஏதோ ரெண்டோ மூன்று மீன் மாதிரி தான் கிடக்குது. என்ன மாதிரி மீன்? ஆ, இது என்ன மீன் ஐயா? இந்த புள்ளி புள்ளியா இருக்கிற மீன்
இலக்கு இலக்கு.
இதுல தான் இன்றைக்கு மீன் உங்களுக்கு? இந்த இவ்வளோ தானா மீன்? வலைக்கு போறேன், விலை கொண்டு போற இல்லையோ?
என்ன வளைச்சிருக்கா வலை?
ஆ.
அது காத்தாண்டு போகுது.
போயில. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெத்தில போடுற பை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கரால்.
சிங்கரா.
இது வந்து அரை கிலோக்கு மேலண்டா 2000 ரூபா போகும் உண்டு.
இது நண்டு மூணு.
இந்த பேத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோட நிற்கிது. கொண்டே நான் தண்ணிக்கு விட போகிறேன். உயிரோட நின்றா சந்திப்போம். மச்சான் உயிரோட விட்டாச்சு தண்ணிக்குள்ள. திரும்பினாண்டா சரி, திரும்பினா ஓடிடுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிளறும் வந்து கரைக்கு எடுக்கிறையில இப்போ அதையும் கொண்டு போய் நான் தண்ணிக்க விட போகிறேன். உயிரோட நின்றா நன்றி சொல்லு. பாய் பாய். ஆ, ஓடிட்டான். இப்போ இந்த வலைகளை பார்த்தீங்கன்னா மீன் வருது. கூட்டு மீன் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட எடுக்கலாம். இந்த கூட்டாளம் இந்த மீனை இதில் கொட்டி தான் இப்போ எடுக்கினேன்.
இருக்குது.
ஒரு வடிவான ஒரு கலர் மீன் உண்டு, சிவப்பு வெள்ளை மீன் உண்டு, உயிரோட நிற்கிது. ஆனால் இது வந்து விற்கிறாமன்னு சொன்னார். அப்போ இவரை பிடிச்சி கடல் காடுவோம், போய் பிழைச்சி போட்டோம். நாளைக்கு கூட்டுக்க போகாமல் பிழைச்சா சரி. ஓடிப்போ. நான் விட்ட மீன் பார்த்தீங்கன்னா கரைக்கு வந்துட்டு, ஆனால் இந்த மீன் உயிரோட தான் இருக்குது. போட்ட மீனை பார்த்தீங்கன்னா பறந்து காய்க்கணும். கூறல் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. இப்போ எல்லா வியாபாரிமார் மற்றது தொழிலாளிமாரெல்லாம் கரைக்கு வந்துட்டு நான் கூறுற இடத்துக்கு.
50, 60, 60, 60, 160, 60, 60, 70, 70, 80, 200, 200, 200, 200.
இது சர்வு, இது சர்வு.
500, 500, 550, 600, 600, 650, 50, 60, 700, 700, 750, 50, 50, 60, 800, 800, 800, 850, 50, 60, 900, 900, 900, 900. அதான்
நண்டு தான்.
இது எப்படி இதை இதுக்கு போகணும்?
நண்டடுங்க.
800, 850, 50, 60, 900, 900, 900, 1000, 1000, 1000, 1050, 50, 50, 50, 100, 100, 100, 100, 150, 50, 50, 200, 200, 200, 200, 200, 200.
இதுக்குள்ள வைக்கிறேன்.
1200 ரூபா.
இதுகளுக்கு அப்படி செய்யறாங்க, ஓடுறாங்க, அது ஓடாது அப்படி.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்படி கிடக்கு.
200 ரூபா. 300.
எத்தனை?
300.
நீ எத்தனை கேட்ட நீ? இல்ல இல்ல, நீ எத்தனை கேட்ட? சும்மா 50ல கேட்ட நீ.
300,
300, 300, 300, 400, 450, 50, 50, 50, 500, 500, 500, 550, 60, 60, 60, 560, 60, 70, 80, 600, 600, 600, 600, 600, 600 அப்படியே.
ஒரு 50 குறைஞ்சு.
அதான் 300, 300, 300, 300, 300, 200, 200, 210, 50, 50, 50, 250, 50, 50, 50, 60, 70, 70, 300, 300.
300 ரூபாய்க்கு குடிக்கிறேன். இது கலரு.
650, 50, 50, 700, 700, 700, 750, 800, 800, 850, 50, 50, 900, 900, 900, 900, 900, 900 அப்படியே.
இதுக்கு நான் ஒரு 500, 500, அது போடும்.
500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500.
எல்லாம் சரி போ. நான் இங்கே நிற்கல போங்க. கொஞ்சம் போறேன்.
500, 500, 500, 550, 50, 600, 650, 50, 700, 750, 50, 800, 850, 900, 900, 950, 2000, 2050, 50, 50, 50, 100, 150, 50, 50, 50, 50.
2150 ரூபா. இது வந்து எல்லா மீனும் கலந்தபடி இருக்குது. கலவை, மற்ற கயல் மீன்.
அண்ணன் கோப்பியோட கத்தாட்டே.
500 ரூபா. கேட்டது காது. எந்த
300, 300, 350, 50, 400, 400, 550, 500, 500, 500, 500, 500, 500, 500.
800 ரூபா, 800.
800, 800, 800, 850, 50, 900, 900, 900, 950, 50, 50, 50, 50, 50.
950 திருவண்ணா.
1400, 400, 400, 400, 400, 450, 500, 500, 500, 500, 550, 50, 50, 50, 600, 600, 600, 600, 600, 650, 50, 50, 50, 50, 50, 700, 700, 700, 700, 750, 50, 50, 800, 800, 800, 800, 800. 350, 50, 50, 400, 400, 450, 50, 50, 50, 50, 50.
1450. லாகன். லாகன்.
கிளாக்கண்ணா, கிளாக்கு.
700, 700, 750, 800, 800, 850, 50, 1000, 1000, 1050, 50, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100.
ஏய், ஏன்? ஏன்? வாப்படா.
கடல் விலாங்கும் வெள்ளுலாவும்.
கடல் விலாங்கு என்ன?
வேணும் மனுஷன், அந்த நேரி வர்றதுக்கு நல்ல.
அங்க வேலைப்பா.
மூணாம் வருது.
கடிக்காத கொஞ்சம் கையை வச்சு பாருங்க நிசாந்தன்.
500, 500, 500, 500, 550, 50, 600, 650, 50, 50, 50, 50, 60, 60, 70, 80, 700, 700, 750, 50, 50, 50, 50,
பார்க்க தெரியல. 500 ரூபா.
50, 50, 600, 600, 650, 50, 50, 700, 700, 700, 700, 10, 10, 10, 50, 50, 50, 50, 50, 50.
750 ரூபா இந்த கலந்த மீன்கள். இந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு தரம் எடுக்கிறையில் கடுக்கன்னு சொல்லி வயிற்று குத்துறன்னு சொல்லி இப்போ எல்லாம் நல்ல விலை போகுது.
500, 500, 500, 500, 500, 550, 600, 600, 600, 600, 600. 1000, 1000, 1000, 1000, 1050, 100, 100, 100, 100, 150, 50, 50, 50, 50, 300, 300, 350, 50, 50, 300, 300, 350, 50, 50, 50, 50, 400, 400, 400, 400, 450, 50, 50, 50, 50, 100, 50, 50, 60, 700, 700, 700, 750, 50, 50, 800, 800, 50, 50, 50, 900, 950, 50, 50, 50. 1050, 50, 300, 300, 300, 300, 300, 300.
1300 ரூபா.
600 ரூபா. 50.
850, 50, 1000, 1000, 50, 50, 100, 150, 200, 250, 300, 350, 50, 400, 400, 400, 400, 400.
1000டா. 1200 ரூபா.
300, 300, 300, 500, 500, 500, 500, 500, 50, 50, 50, 50, 50.
திருக்க வந்து இப்போ வடமராட்சி பக்கம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபான்னு போகும் கிலோ கணக்கில். இங்கே எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம்.
400, 400, 400, 400. 300, 300, எல்லாரும் 300.
350, 50, 60, 60, 400, 400, 400, 400.
கறிக்கு வர்ற ஆக்கள் இதில் எடுப்பினம்.
500, 500, 500, 500, 550, 50, 50, 60, 600, 600, 600, 600, 600, 600. 70, 70, 70, 70, 570.
570 ரூபாயா? கயல் மீன், கயல் மீன் 1500 ரூபாயா?
1100, 500, 500, 500, 500, 600, 600, 650, 50, 50, 50, 50, 50, 50, 700, 700, 700, 700, 700.
1700 ரூபா. 1000 ரூபாய்க்கு போகுது.
1000 தான்.
200 ரூபா, 300 ரூபா, 400ல போவோம். 1400. 500, 500, 500, 400, 400, 400, 450, 50, 50, 50, 50, 50, 50.
3450.
1000 தான். 100 தான். 200 தான். 1200 தான்.
1100, 300, 250, 350, 400, 400, 450, 500, 500, 500, 500, 500, 500, 500.
300 தான். 400 தான்.
250, 50, 300.
கொடுவா மீன் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய், ரெண்டு கொடுவா.
400, 400, 400, 400, 450, 400, 400, 400, 400, 450, 50, 50, 50, 50.
அதே மாதிரி 300 தான். 350 தான். அவரு தெரியும். அடி, 400 தான்.
400, 400, 400, 500, 500, 500, 500, 500, 550.
யாதவன்.
50, 50, 50.
யாதவன்.
60, 60.
ஏய், யாதவன்.
60, 60, 60, 60, 60.
இந்த 560, இந்த ஜெயம். காயப்படி. இந்தா, ஜெயம்.
150, 50, 60, 70, 200, 200, 10, 10, 20, 30, 50, 50, 50, 50, 50, 50.
கோடி அது. நண்டு இருக்குது, ஒரு 1000.
ராஜு, ராஜு. ராஜு.
1000, 1000, 1000, 1100, 150, 50, 200, 200, 200, 150, 50, 300, 300, 350, 50, 50, 400, 400, 450, 50, 50, 500, 500, 500, 550, 1550, 50, 50, 50, 50.
பெரிய கட்டா பாறை ஒன்று போடினு. ரெண்டு கட்டா பாறை.
கட்டா பாறை.
200, 200, 250, 50, 300, 300, 300, 300, 300, 300, 800, 800, 800, 800, 850, 50, 60, 70, 900, 900, 900, 900, 900.
1000 தான். 1000.
1200, 200, 200, 350, 300, 350, 400, 450, 500, 500, 550, 600, 650, 50, 700, 750, 50, 800, 800, 800, 800, 850, 50, 50, 50, 900, 900,
300. 1900, 1900.
1900, 1900.
அது தெரியும்.
850, 50, 50, 900, 900, 900.
அவர் தான்.
600, 650.
கரையக்கூடிய மீன் எடுக்கணும். அவன் கேட்டான், என்ன கேட்டான்? அவன் கேட்டான், மீன் எடுக்கிற ஒன்றும் எடுக்கிற அவன் காட்டி அவங்க வெட்டி கொடுக்க நீங்கள் நேரம்.
200, 200, 200,
850, 900, 900.
50, 50, 1000, 1050.
அது கொடுங்க, 200, நான் தான்.
200, 200, 350, 300, 300, 350.
எந்த 200, எந்த?
400, 400, 400, 400, 400.
திரளி, ஊரா, எல்லாம்.
300.
1000, 1000, 1000, 1000, 1000. 100, 100, 150, 50, 50, 200, 200, 200, 200, 250, 60, 300, 300, 300, 350, 50, 400, 450, 500, 500, 550, 50, 50, 50, 50.
முதல்
500
500, 600, 650, 50, 50, 50, 50, 50. 100, 100, 100, 150, 50, 60, 70, 70,
200, 200.
200 ரூபாய். 1200 லாபம் என்ன?
200, 200, 200, 250,
300.
1300.
350, 400, 450, 500, 500, 550, 50, 600, 600, 650, 700, 700, 50, 50,
ஆமா. ஆமா.
அந்த மீன் கெட்டனியா?
800, 800, 800, 800, 50.
850.
850 ரூபா இதில். இது கயல் மீன் மாதிரியே இருக்க, சிறையாவோ ஏதோ ஒரு மீன் உண்டு இது.
400, 400, 400, 500, 500, 500, 500, 550, 50, 50, 50, 50, 50.
முன்னில.
எல்லாம் போய்.
இவர் அந்த மீன்களுக்கு சர்டிஃபிகேட் வச்சவர்.
1000, 1000.
1700.
நான் போன வந்தேன்.
ஐயா கேட்டு விழ போறார் நடக்குது.
என்ன சத்தமா? 2000மா? 2000. நல்ல ரேட்டு பாருங்க.
60, 70, 200, 200, 50, 50, 50, 50, 50, 1000, 1000, 100, 100, 100, 50, 50.
200, 200, 200.
350, 50, 400, 450, 50, 50, 500, 550, 50, 600, 650, 50, 50, 700, 750, 50, 50, 800, 800, 800, 800, 800.
இது 700 ரூபாய்.
1000, 1000, 1000, 1050, 150, 50, 50, 50, 200, 200, 50, 50, 50, 50, 50, 50.
1050
இந்த மீனுண்டா வாழை வந்து தனியாக கலட்டி வித்தாச்சா. கொஞ்சம் மில்லா கூட வாம்பால், அதெல்லாம் கலட்டி வித்தாச்சா.
வால் இல்லை மீனுக்கு. என்ன மீன்?
கயல் மீன் தான்.
கயல் மீன். இது கயல் மீன். எவ்வளோ ஐயா போகுது? 1500 ரூபாயா?
500, 500, 500, 500, 500, 500.
சத்தமா இருக்கு விடிய நேரத்தில்.
600, 600, 600, 650, 50, 700, 700, 50, 50, 600, 600, 600, 600, 600, 650, 50, 50, 50, 50, 50.
500 தான்.
1000 தான். 1100 தான்.
1200, 200, 50, 200, 200, 250, 50, 50, 50, 400, 400, 450, 50, 50, 50, 60, 500, 500, 500, 500, 500, 50, 60, 70, 80, 400, 400, 410, 20, 20, 20, 30, 40, 40, 50, 50, 50, 50.
250. 50, 50.
600, 650, 1000, 650, 50, 100, 150, 50, 200, 200, 200, 200, 200, 200, 200. 50, 60, 900, 900, 900, 900, 900, 900.
மணி கிளம்ப போகுது வேற. மணி கிளம்ப
இப்போ பாருங்க, 1500 ரூபா கிட்ட போகும்.
1200.
அது கிளம்ப போகுது.
500, 550, 50, 600, 650, 50, 700, 700, 750, 800, 800, 800, 850, 900, 900, 900, 900, 900, 900.
300 ரூபா.
500, 500. 550, 50, 600.
800 ரூபா.
900 தரட்டா?
1100 ரூபா. 200 ரூபா. 1250. 900 தான்.
900, 900, 900, 2000.
சும்மா 900.
900, 900, 900.
போடு, போடுது.
வாடா.